Hi friends, welcome to our channel. ரொம்ப நாளாக வந்து யூடியூப்பில் வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணல. சில பல காரணங்கள்னால என்னால் வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியல. இனிமேல் வந்து கண்டினியூவாக வந்து நான் யூடியூப்பில் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்டு நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருப்பேன்ல லாஸ்ட் வீடியோவில், எங்கள் வீடு வந்து புதுசாக கட்டிகிட்ருக்கோம், அது வந்து பேஸ்மெண்ட் வரையும் வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நான் சொல்லியிருப்பேன். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேஸ்மெண்ட் வரையும் இருந்த வீடு வந்து இப்போ எந்த அளவுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் எந்த ஊர் எந்த ஏரியா அப்படின்றத உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரத்தநாடு தாலுக்கால வெட்டிக்காடு அப்படின்ற ஊர் தான் நாங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் எங்களோட வீடு. எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங் தான் எங்கள் வீடு. இப்போ எந்த அளவுக்கு கன்ஸ்ட்ரக்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிண்டல் வரையும் வந்து போட்டிருக்கோம். லெவன்த்து மந்த் வந்து நாங்கள் சென்ட்ரிங் போடுறதா இருந்தது, eleventh month twenty third. But நிறையா மழை பெஞ்சிட்டு இருந்தனால எங்களால் சென்ட்ரிங் வந்து போடவே முடியல. ஆனால் இந்த மாதம், அதாவது கார்த்திகை மாதம் முப்பதாம் தேதி வந்து சென்ட்ரிங் போடுறதா இருக்கும். கண்டிப்பாக வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து அதை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து போர்ட்டிகோ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது லிவிங் ஏரியா. லிவிங் ஏரியாவில் வந்து இன்னர் ஸ்டேர்கேஸ் வந்து வச்சுருக்கோம். அடுத்ததான் நம்ம பார்க்குறது வந்து மாஸ்டர் பெட்ரூம். அதுக்கடுத்து நம்ம பார்க்குறது கிட்ஸ் பெட்ரூம். இதில் வந்து அட்டாச்சாக வந்து செல்ஃபில் வந்து பூஜா யூனிட் வந்து வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து கிச்சன். கிச்சன் வந்து ஓப்பன் கிச்சன் தான் வச்சுருக்கோம். இதுக்கு ஆப்போசிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் ஏரியா வந்து வரும். டோட்டலாக வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வந்து சொல்லியிருக்காங்க. ரூமோட மெஷர்மெண்ட்லாம் எனக்கு வந்து தெரியாது. வீடு வந்து ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ட் ஆகி முடிச்சதுக்கப்புறம் நான் home tour போடும்போது எல்லாம் டீட்டெயில்டாக.